Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Chennai Chromepet அருகே பேருந்தில் சென்ற பெண்ணிடம் இருந்த பதினான்கு சவரன் நகைகள் மாயமான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மீரான். வணக்கம் மீரான், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை குரோம்பேட்டை பகுதியில் வந்து மாநகர பேருந்தில் சென்ற வயதான பெண்ணிடம் வந்து பதினாலு சவரன் நகையை வந்து மர்ம ஆசாமிகள் அபயம் செய்த சம்பவமானது அந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை நேரு நகர் பகுதியை சேர்ந்தவர் நிரஞ்சனா தேவி. இவர் வந்து இவருடைய உறவினர் கே கே நகரில் இருக்கிறார். அந்த திருமணத்திற்கு கலந்து கொள்வதற்காக சிட்லப்பாக்கம் அந்த அஸ்தினாபுரம் மெயின் ரோட்டில் இருக்கின்ற இந்திரா காட்டன் பேருந்து நிலையத்தில் மாநகர பேருந்து அறுபத்தாறு ஏழு வந்து அவர் ஏறி அங்கிருந்து அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கு அங்கு அதன் அருகில் இருக்கின்ற வினோபாஜினி நகர் பகுதியில் இருக்கின்ற அவர் தனது தம்பி வீட்டுக்கு சென்று அங்கிருந்து திருமணத்துக்கு செல்லலாம் என முடிவெடுத்திருக்கிறார். இந்த காட்டன் இந்திரா காட்டன் பேருந்து நிலையத்திலிருந்து மாநகர பேருந்தில் ஏறி அங்கிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் இருக்கிறது. அது சில அந்த பேருந்தில் ஏறி அவன் சென்று கொண்டிருக்கும் போது அங்கே இறங்கி இருக்கிறார். அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி அவர் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது அவர் கை பையில் வைத்திருந்த பதினாலு சவரன் நகைகளை மர்ம நபர்கள் திருடி சென்றிருக்கிறார்கள். சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் அந்த இந்திரா காட்டன் மில் பேருந்து நிறுத்தத்திற்கும் அஸ்தினாபுரம் பஸ் நிலையத்திற்கும். அதற்குள் அந்த கூட்டம் மர்ம நபர்கள் அந்த பதினாலு சவரன் நகையை வந்து அந்த பையை பிளேடு மூலம் கிழித்து எடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக அந்த பெண்மணி சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் செய்திருக்கிறார். சிட்லப்பாக்கம் காவல் நிலைய போலீசார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அந்த மர்ம நபர் யார் என தேடி வருகிறார்கள். மாநகர பேருந்தில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் பயணத்திலேயே பதினான்கு நகையானது திருடப்பட்ட சம்பவமானது புறநகர் பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மீரான்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.